அன்புறவுகளுக்கு வணக்கம். டெல்லி சட்டசபைக்கான தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சு இருக்கு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டு மாநிலங்களில் தான் தேர்தல் வருது. ஒன்று டெல்லி, இதற்கு அடுத்து வரப்போகிற தேர்தல் பீகாரில் வருது. இந்த வருஷத்தில் ரெண்டு தேர்தல் தான். அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வரும், ஏப்ரல் மே அந்த காலகட்டத்தில். அதில் நம்மளுடைய தமிழ்நாடும் ஒன்று. இப்போ டெல்லிக்கான சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர்தல் தேதி வந்து பிப்ரவரி அஞ்சு. டெல்லி அப்படின்றது யூனியன் பிரதேசம், அதுக்கப்புறமாக தலைநகரமாகவும் இருக்குது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் எழுபது சட்டமன்ற தொகுதிகள் டெல்லியில் இருக்குது. அதில் பன்னெண்டு தொகுதிகள் வந்து பட்டியலின மக்களுக்கான தொகுதிகள். டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு கோடி வாக்காளர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதில் ஆண்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு லட்சம் ஆண் வாக்காளர்களும் எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு லட்சம் பெண் வாக்காளர்களும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்கிறாங்க. இதில் நூறு வயதை கடந்த வாக்காளர்கள் வந்து எட்நூற்றி முப்பது பேர். மொத்தமாக பதிமூணாயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு இடங்களில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முழுவதுமாக சிசிடிவி கண்காணிப்பில் இந்த தேர்தல் நடைபெறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி, பொதுவாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் பட்ஜெட், மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். டெல்லிக்கான எந்த சிறப்பு அறிவிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்றத தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னே தேர்தல் நடந்த போதும் இதே நடைமுறை தான் பின்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அறிவிப்புகள் வெளியிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்களை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஏழுலையும் பாஜக ஜெயிச்சுது, பத்தொம்போது இருபத்தி நான்கு அதுலேயும் ஏழு தொகுதிகள்லையும் பாஜக தான் ஜெயிச்சுது. நாடாளுமன்ற தொகுதிகள் பார்த்தா டெல்லியில் ஏழு, சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது. இதில் ஆம் ஆத்மி வருவதற்கு முன்னாடி டெல்லி வந்து காங்கிரஸினுடைய கோட்டையாக இருந்தது. ஷீலா தீக்ஷித் அப்படின்றவங்க முதலமைச்சராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட மூன்று முறை அவங்க வந்து ஜெயிச்சு சிஎம்மாக இருந்தாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி வரைக்கும். அதன் பிறகு காங்கிரஸ் கோட்டையாக இருந்த டெல்லி அதே அப்படியே ஆம் ஆத்மி கோட்டையாக மாறிடுச்சு. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினான்கில் அவர் சிஎம் ஆகிறார். சிஎம் ஆகி ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நாள்லேயே அவர் ராஜினாமா பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு இருபத்தி எட்டு தொகுதி தான் ஜெயிச்சிறார். அப்படியே முதலமைச்சர் ஆகிறார். அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் சி திரும்பவும் தேர்தலை சந்திக்கிறார். அப்போ வந்து அறுபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றது ஆம் ஆத்மி கட்சி. வாக்கு சதவீதம் ஐம்பத்தி அஞ்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அறுபத்தி இரண்டு இடங்களில் ஜெயிக்கிறாங்க. ஒரு பர்சன்டேஜ் தான் அவங்க ட்ராப் ஆகுறாங்க. அறு அறுபத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றுறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா பாஜகவுக்கும், சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சிக்கும் டெல்லி மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. கடந்த மூன்று தேர்தல்களில் பார்த்தா இதுதான் டெல்லியினுடைய நிலைமையாக இருக்குது.
இந்த வகையில் தான் இப்போ அங்கே வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆம் ஆத்மி பாஜக இடையே ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்களும் இருக்கிறோம் அப்படின்றத காட்டுவதற்காக காங்கிரஸ் கடுமையாக உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த இரண்டு தேர்தல்களில் காங்கிரஸ் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலை அப்படின்றது அதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. ஆம் ஆத்மி நான்கு இடங்கள்லையும் டெல்லி மூ காங்கிரஸ் மூன்று இடங்கள்லையும் போட்டிட்டாங்க. அங்கே ஏழுலையும் தோத்துட்டாங்க. பாஜக தான் ஏழுலையும் அங்கே வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ சட்டமன்ற தேர்தல்னால் ஆம் ஆத்மிக்கும் நாடாளுமன்ற தேர்தல்னால் பாஜகவுக்கும் வாக்களிக்கிற நிலைமை அங்கே மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கைது செய்யப்பட்டார். ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்ய கைது செய்யப்பட்டார். அப்போ அதுக்கு முன்னாடி அவர் ரிசைன் பண்ணிட்டார். சிஎம் ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு ஆளை சிஎம் ஆக்கினார். ஜெயலலிதா அவர்களும் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு வந்து தண்டனை வந்திருக்கு. அப்போ அவங்க ரா ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொருத்தரை சிஎம் ஆக்குனாங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸில் என்னென்னா, அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்தபோதே அவர் சிஎம்மாக தான் இருந்தார். ஸோ அதுக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் சிஎம்மாக இருந்துக்கிட்டே ஜெயிலில் இருந்தார். அப்புறம் அவருக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு அவர் வெளியே வந்துட்டு தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொருத்தரை சிஎம் ஆக்கினார். மீண்டும் நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் சிஎம் ஆவேன் அப்படின்னு ஒரு சபதம்லாம் எடுத்தார். ஸோ அது ஒரு இம்பேக்ட், பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணி இருக்கலாம். ஏன்னா நாங்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை நீங்கள் எப்படி ஜெயிலுக்கு போடலாம் அப்படின்னு அந்த மக்களுக்கு ஒரு கோபம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்றத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் டெல்லியினுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவரை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு ஏழா பொருத்தம் தான் டெல்லியில் இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் டெல்லி டெல்லியை தலைமையாக கொண்டு ஆளக்கூடிய மாநில அரசுக்கும் ஒரு மத்திய அரசுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு ஏழா பொருத்தமாகத்தான் இருக்குது. இதில் இன்னொரு சினாரியோ நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ஜார்க்கண்டில் இருந்த ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார், அவர் சிறை போனார், அப்புறம் வெளியே வந்தார், மீண்டும் அவர் ஆட்சியை கைப்பற்றிட்டார் ஜார்க்கண்டில். ஸோ அந்த சினாரியோ இங்கே ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா ஆம் ஆத்மி ஐம்பத்தி நான்கு சதவீத ஓட்டுகளை வச்சுருக்கிறாங்க சட்டசபை தேர்தல் அப்படின்னா. அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தாலே அது ஒரு பெரிய நம்பர்ஸ். அவங்க அறுபத்தி ரெண்டு சீட்டு போன முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரு மூன்று முறை ரெண்டு முறை ரெண்டு டேர்ம் ஃபுல்லாக ஆண்டுட்டாங்க. ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்ற ஃபேக்டர் இருக்கலாம் மேபி, அது வந்து இன்னும் போக போக தான் தெரியும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கப்படுகிறார் அப்படின்றது உண்மை. அதை நம்ம மறுக்கவும் முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த எலெக்ஷன்ஸில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பெண்களுக்கு இலவசமாக பேருந்து கொடுத்துருக்குறாங்க, பெண்களுக்கு இங்கே கொடுக்குற மாதிரி உரிமை தொகை அங்கே வந்து கொடுக்குறாங்க, இலவச மின்சாரம் கொடுத்துருக்குறாங்க, எஜுகேஷனில் நிறைய டெவலப்மெண்ட் அவர் வந்து பண்ணியிருக்கிறார். அந்த எப்படி சொல்கிறது, நம்ம ஊர்லலாம் இருக்குல்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அந்த மாதிரி அங்கே வந்து ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மக்கள் நலப்பணிகளில் ஆம் ஆத்மி செஞ்சுருக்கு. அது எங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து கருதுகிறாங்க ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஊழல்களை ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செஞ்சுருக்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம், அது எங்களுக்கு இம்பேக்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாஜக முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றது சட்டமன்ற தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தி ஒம்பது சதவீத வாக்குகளை பெற்றது. அதே காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பத்து பத்து அப்படியே வந்து நாலாக மாறிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபதில். ஸோ காங்கிரஸ் கிட்ட இருந்து ஆறு சதவீத வாக்குகள் பாஜகவுக்கு போயிருக்கு. ஸோ ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை ஆம் ஆத்மி கட்சி வச்சிருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இதில் பாஜக எப்படி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கடந்த தேர்தலில் ஆம் ஆத்மி பதினோரு தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பதினோரு தொகுதியில் நம்ம இன்னும் கூடுதலாக வேலை செஞ்சால் அங்கே நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் பத்தாயிரம் டு இருபதாயிரம், இருபத்தி மூணாயிரம், இருபத்தி மூன்று தொகுதிகளில் அந்த ரேஞ்சில் அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு இதுலேயும் நம்ம வந்து ஒர்க் பண்ணால் நம்ம ஆம் ஆத்மியை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து கணக்கு போடுறாங்க. ஆம் ஆத்மி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே ஒரு பதினஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம், நாங்கள் ஒரு சாலிடாக ஒரு நாற்பது தொகுதியை ஈஸியாக ஜெயிச்சிருவோம். ஸோ அதனால் எழுபதில் பாதி வந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு தொகுதிகளில் ஜெயிச்சா போதும் பெரும்பான்மைக்கு, நாங்கள் ஒரு நாற்பது தொகுதியில் ஈஸியாக ஜெயிச்சிருவோம், அதனால் நாங்கள் வந்து ஆட்சியை ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்ற கணக்கை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கணக்கையும் நம்ம இதை வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ டெல்லி சட்டசபையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஷீலா தீக்ஷித்தினுடைய மகனுக்கு கொடுத்துருக்குறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேருக்கு அங்கே வந்து சீட்டு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து நம்மளும் களத்தில் இருக்கிறோம் அப்படின்றத காட்டுவதற்கான சூழ்நிலையை அங்கே உருவாக்கணும் அப்படின்னு அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. இதில் அகிலேஷ் யாதவ், அதுக்கப்புறமாக மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா, இந்த மூன்று கட்சிகளும் ஆம் ஆத்மிக்கு அங்கே ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. எல்லோரும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் ஆம் ஆத்மி அங்கே தனித்து போட்டிடுறாங்க, காங்கிரஸும் தனித்து போட்டிடுது, பாஜகவும் தனித்து போட்டிடுது. மும்முனை போட்டி என்று சொன்னாலும் கூட ஆம் ஆத்மி வர்சஸ் பாஜக அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்குது. இந்த பிற கட்சிகள், இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற கட்சிகள் ஆம் ஆத்மியை ஆதரிக்கிறாங்க. ஸோ அதுவும் இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஒருவேளை ஆம் ஆத்மி வெற்றி பெற்று வந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் சிஎம் ஆக முடியுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்கில் தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம இதிலேருந்து பார்க்கணும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆம் ஆத்மி டெல்லியில் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆம் ஆத்மி பவரை ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீண்ட நாட்களுக்கு பிறகு அங்கே வந்து பாஜக ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.